அஸ்வினி நட்சத்திரம் மீண்டும் எழும் ஆன்மா. உன் வேகம் திசையில்லாம போனால் என்ன ஆகும்? ஒரு சிலர் இருக்காங்க, வாழ்க்கையில எத்தனை தடைகள் வந்தாலும் அவங்க ஒரே மாதிரி எழுந்துகிட்டே இருப்பாங்க. தோல்வி இவர்களை பயமுறுத்தாது, இன்னொரு தொடக்கம் கொடுக்கிறது. நீங்க அஸ்வினி நட்சத்திரம் பிறந்தவங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கே தெரியும். ஏன்னா உங்கள் வாழ்க்கை ஒரு ஸ்டார்ட், இன்னொரு ரீஸ்டார்ட், மறுபடியும் ரீபாத். இந்த நட்சத்திரம் உனக்கு வேகத்தை கொடுக்கும். ஆனா கேள்வி, அந்த வேகத்துக்கு திசை இருக்கா? அஸ்வினி நட்சத்திரம் 27 நட்சத்திரங்களில முதலாவது. அது தெய்வீக தொடக்கத்தை குறிக்கும் நட்சத்திரம். இதன் அதிபதி கேது, அதாவது மர்மமும் முடிவில்லா அனுபவமும் காட்டும் கிரகம். அதன் சக்தி ஹீலிங் மற்றும் ஃபாஸ்ட் ரிசல்ட்ஸ். இதன் சின்னம் குதிரை தலையுடைய இரட்டையர்கள், அஸ்வினி குமாரர்கள், தேவர்களின் வைத்தியர்கள். அதனால்தான் அஸ்வினி பிறந்தவங்க எல்லாருமே சரியான நேரத்தில் குணப்படுத்தும் ஆற்றல் உடையவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அஸ்வினி பிறந்தவங்க தலைமை பொறுப்புடன் பிறக்கிறவங்க. அவங்க முடிவெடுக்கும் வேகத்தில உலகம் சுழலுது. ஆனா அதே வேகம் சில சமயம் திசையில்லாம போகுது. பலம், தைரியம், செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், உடனடி முடிவு, அன்பு, ஹீலிங் நேச்சர், வேகமான action, spiritual intuition, start strong. பலவீனம், சில நேரம் பொறுமையின்மை, திட்டமிடாமல் திடீர் முடிவுகள், வேலை பாதியில் விட்டுவிட டெண்டன்சி. அதனால்தான் சொல்றாங்க, அஸ்வினியில் பிறந்தவன் தலைவன் ஆகிறான், ஆனா தலைமை பொறுப்பின் துயரத்தையும் அனுபவிப்பவன் என்று. சிறையிலுள்ள பறவை போல குழந்தை பருவம். சிலருக்கு தாயை விட தந்தை இன்ஃப்ளூயன்ஸ் அதிகம். வீட்டில் சண்டை, மாற்றம், இடமாற்றம் எல்லாம் காமன். ஆனா ஒரு கட்டம் கழிச்சா இவர்களே அந்த வீட்டை உயர வைப்பாங்க. திருமணத்துக்கு பிறகு சில அதிர்வுகள் இருக்கும். ஆனா அதன் பின் அமைதி உறுதி. அஸ்வினியில் பிறந்தவன் சீக்கிரம் கற்றுக்கொள்கிறான். அவங்க பிராக்டிக்கல் லைஃப்ல தான் புத்தகத்தை விட லெசன் கற்கிறவங்க. அவர்களுக்கு லைஃப் சொல்லாது, எக்ஸ்பீரியன்ஸ் கத்துக் கொடுக்கும். இவர்களுக்கு சிறந்த துறைகள் மருத்துவம், ஹீலிங், தொழில்நுட்பம், yoga, police, army, mechanics, aviation, driving, business, motivation. அவங்க சம்பள வேலையில தொடங்குவாங்க. ஆனா ஒரு நாள் கேட்டு பார்ப்பாங்க, நான் ஏன் இத பண்றேன்? அந்த கேள்விதான் இவர்களின் பிரேக் த்ரூ பாயிண்ட். புதிய இடம், புதிய வாய்ப்பு, புதிய வாழ்க்கை இவர்களுக்கு ஏற்றது. அதனால்தான் சிலருக்கு திடீர் ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி, சடன் ரீலோகேஷன் வரும். நீ ஒரு சாதாரண ஆன்மா இல்ல. சோதனைகள் உன்னை நிறுத்தாது, உருவாக்கும். செவ்வாய் மற்றும் சனி என்று மினி ஃபாஸ்டிங், கேது மந்திரம், ஓம் கேத்தவே நம, முருகன் மற்றும் அஞ்சனையர் வழிபாடு, நித்திய யோகா மற்றும் பிரத்வாக், மருந்துதானம், ஸ்ட்ரே அனிமல்ஸ் ஃபீடிங், வேப்பமரத்தை வழிபட செய்வது நல்லது. அஸ்வினி பிறந்தவர்களுக்கு வேகம் இருக்கட்டும், ஆனா திசை கண்டுபிடிக்கணும்.